ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நரசிம்ம பரபிரம்மணே நம. ஸ்ரீமதே ஸ்ரீ ஆதிவண்சடகோபயதீந்திர மகாதேசிகாய நம. ஸ்ரீரங்கநாத சடகோபயதீந்திர திருஷ்டம் லக்ஷ்மீ நரசிம்ம சடயத் கருணைகபாத்திரம் ஸ்ரீரங்க வீர ரகுராட் ஷடகோபஹிருத்யம் வேதாந்த தேசிக யதீந்திர பகம் பிரபத்யே. வேதாந்த தேசிக யதீந்திர கடாட்சலப்த த்ரையந்தசார மனவத்ய குணம் புதாக்ரியம் நாராயணாத்ய யதிதுர்ய கிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாத யதிசேகரம் ஆஸ்ரயாம. அடியேன் திருவஹீந்திரபுரம் தேவநாதாச்சாரியார் சேஷாத்ரி கப்பியாம்புலியூர். கைசிக ஏகாதசி. கைசிக ஏகாதசி வருஷத்தில் கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷ வர ஏகாதசிக்கு கைசிக ஏகாதசி அப்படின்னு பேர். தனுர் மாதம், அதாவது மார்கழி மாதம் சுக்லபக்ஷம் வர ஏகாதசிக்கு வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு பேர். இந்த வைகுண்ட ஏகாதசியில் கிராமத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலில் கூட ஜனங்க வரிசையில் நின்று பெருமாளை ஆத்மார்த்தமாக சேவிச்சுட்டு அர்ச்சனை பண்ணிட்டு அங்கே பஜனைலாம் பாடிட்டு ரொம்ப சந்தோஷமாக போவா. ஒரு ஒரு பெருமாள் கோவில்லையும் நல்ல ரஷ் இருக்கும், பக்தர்கள் கூட்டம் வரிசை வரிசையாக வந்துட்டே இருக்கும். அப்பேற்பட்ட உயர்ந்ததான வைகுண்ட ஏகாதசியை விட ஒரு படி மேலே உயர்ந்தது தான் கைசிக ஏகாதசி. அந்த கைசிக ஏகாதசி ஏன் வைகுண்ட ஏகாதசியோட ஒரு படி உயர்ந்தது அப்படின்னா, வராக புராணம் மொத்தம் பதினெட்டு புராணங்கள். அதில் வராக புராணத்தில் கைசிக மாகாத்மியம்னு ஒரு பகுதி. அதில் வராக பெருமான் பூமி தேவி கிட்ட கதைகள் சொல்றார். அதில் என்னையே ஸ்மரிச்சுட்டு இருக்கிற பக்தன் யாராவது இருந்தாக்க அவனுக்கு நான் எப்பவுமே நன்மை செஞ்சுட்டே இருப்பேன், நற்கதி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பூமி தேவி கிட்ட சொல்றார். என்னை யார் யார் ஸ்மரிக்கிறாளோ, பஜனை பண்றாளோ, என்னுடைய நாமாக்களை உச்சாரிக்கிற உச்சரிக்கிறாளோ அவளுக்கெல்லாம் நற்கதி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னோடனே பூமாதேவி ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆனந்தப்பட்டு சந்தோஷப்படுறார். உடனே மேலே வராகர் சொல்றார், அதற்கு உதாரணமாக நடந்த ஒரு கதையை நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன், கேட்டுக்கோ. என்னுடைய பக்தனை பற்றி ஒரு கதை உண்மையாக நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வராகர் வராக புராணத்தில் கைசிக மகாத்மியத்தில் பூமாதேவி கிட்ட சொல்கிறார். திருக்குறுங்குடி அப்படின்னு ஒரு கிராமம் தென்னாட்டில் இருக்கு. மகேந்திரகிரின்னு இதுக்கு பேர். முன்னாடி இந்த மகேந்திரகிரியிலேருந்து தான் ஆஞ்சநேயர் லங்கைக்கு பறந்து போனார் அப்படின்னு சொல்லிட்டு ராமாயணத்தை சொல்றான். அந்த திருக்குறுங்குடியில என்னுடைய பக்தன் ஒருத்தன் இருந்தான். அவன் பேரு நம்பாடுவான் அப்படின்னு பேரு. சதா சர்வகாலமும் என்னையே ஸ்மரணம் பண்ணிருப்பான். ஒரு ஒரு ஏகாதசிக்கும் விரதம் இருந்து துவாதசி அன்னைக்கு அந்த திருக்குறுங்குடி பெருமாள் இருக்கார்ல, அந்த வடிவுடை அழகிய வடி வடி வடிவுடை அழகிய நம்பி, அந்த நம்பிக்கிட்ட வந்து பகவானை வாசல்லே நின்று தன்னுடைய வீணையால வாசிச்சுட்டு பகவானை ஸ்தோத்திரம் பண்ணி பாடுவாராம். அந்த நம்பாடுவான் கார்த்திகை மாசம் ஏகாதசி அன்னைக்கு நிர்ஜலமா எதுவுமே சாப்பிடாம பகவானை ஸ்மரணம் பண்ணிட்டு விரதம் இருந்து ஏகாதசி விரதம் இருந்து மறுநாள் கார்த்தால அழகா தீர்த்தமாடிட்டு நெத்திக்கெல்லாம் இட்டுண்டு தன்னுடைய வீணையை எடுத்துட்டு அங்கே பக்கத்தில் இருக்கிற சோலை வழியாக வந்துட்டு இருக்கார். பகவானை இன்னைக்கு நானா சேவிக்க போகிறோம், விரதம் இருந்து முடிஞ்சு கொடுத்து பெருமாளை சேவிச்சுட்டு ஆத்மார்த்தமாக அவருடைய பற்றி பாடிட்டு ஆற்றுக்கு போய் பாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக அப்படியே பகவான் நினச்சி வந்துட்டே இருக்கார். அந்த சோலை வழியாக வரைச்சே ஒரு பிரம்ம ராட்சஸ் அந்த நம்பாடுவானை மடக்கி விடுறது. பிரம்ம ராட்சஸ் மடக்கிற உடனே என்ன இதுன்னு கேட்குறாரு. எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது, நான் இப்போ ஒன்று சாப்பிட போகிறேன், என்னால் பசி தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பிரம்ம ராட்சஸ் நம்பாடுவான்கிட்ட சொல்கிறது. நம்பாடுவான் சொல்கிறார், நேற்று ஏகாதசி பகவான் நாமாவை ஸ்மரணை பண்ணிட்டு பஜனை எல்லாம் பண்ணிட்டு விரதம் இருந்து நிர்ஜலமாக இருந்து இன்னைக்கு துவாதசி கார்த்தால தீர்த்தம் மாட்டிட்டு பெருமாளை சேவிச்சுட்டு அவர் மேலே ஒரு பண் பாடிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயின்னு இருக்கேன். அந்த பாட்டு பாடி பெருமாளை சேவிச்சு ஆனந்தமாக இருந்தால் தான் எனக்கு அந்த விரதத்தை முடிச்சுதான் ஒரு ஆத்ம திருப்தி ஏற்படும்.
அதனால நான் பெருமாளை சேவைக்கு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றார். நீ ஒரு நாள் தான் பட்டினி இருந்த, நான் பத்து நாளாக பட்டினி இருக்கேன், எனக்கு பசி தாங்க முடியல, அதனால நான் உன்னை சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்ம பிரம்ம ராட்சஸ் நம்பாடுவான்ட்டு சொல்றது. நம்பாடுவான் எவ்வளோ எடுத்து சொல்றார், தர்மம் நீதி எல்லாத்தையும் சொல்றார். எதுக்குமே மகிழ்ச்சி மாட்டான்றது பிரம்ம ராட்சஸ் பிரம்ம ராட்சஸ். உடனே அவர் ஒரு பதினெட்டு விதமான சபதங்கள் ஒன்று ஒன்றா சொல்றார் அவர். தர்மங்கள், நீதிகள், இந்த அதாவது பொய் சொல்லி ஏமாத்தி யார் உலகத்தில் இருக்கானோ அவனுக்கு என்ன தண்டனை கிடைக்குமோ, எந்த நரகத்துக்கு போவானோ அந்த நரகத்துக்கு நான் உன்னை ஏமாத்தினா போவேன், அதனால நான் உன்னை ஏமாற்ற மாட்டேன், திரும்பி வந்து நீ என்னை சாப்பிடு அப்படின்ற. அதே மாதிரி அமாவாசை, பித்திருக்கள் தினங்கள், இந்த தினத்தெல்லாம் யார் தன்னுடைய மனைவியோட உறவு கொள்றானோ அவனுக்கு என்ன பாவம் உண்டோ நரகம் உண்டோ அந்த நரகத்துக்கு நான் போவேன், உங்ககிட்ட திரும்பி வராட்டா. அதே மாதிரி தன்னுடைய நண்பனை சூழ்ச்சியால மனைவியை அபகரிச்சுண்டு யார் வாழறானோ அவனுக்கு என்ன பாவமோ நரகமோ அந்த நரகம் எனக்கு உண்டாகட்டும், நான் திரும்பி வரலனா அப்படின்னு சொல்றான். கடைசியா பதினேழாவது, பகவானை யார் நிந்திக்கிறானோ, யார் பகவானே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு பகவான் நினைக்காம இருக்கானோ அவனுக்கு என்ன பாவம் உண்டோ அந்த பாவத்துல எனக்கு சேர்ந்து நான் நரகத்துக்கு போவேன், நான் திரும்பி வராட்டா அப்படின்னு சொன்ன உடனே அந்த பிரம்ம ராட்சஸ் ரொம்ப உஷாராயிடுறது. ரொம்ப அழகா பேசுறான் இவன், சத்தியசந்தன், உண்மையாவே ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் மேல நம்பிக்கை உள்ளவன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நம்பிக்கை வருது. கடைசியா பதினெட்டாவது சொல்ல போறான். அதாவது பெருமாளுக்கு ஈக்குவலா நம்மளையோ வேற ஒருத்தனையோ யார் சமமா நினைக்கிறானோ அவனுக்கு என்ன பாபம் உண்டோ நரகம் உண்டோ அந்த நரகத்துக்கு நான் போயிடுவேன், நான் உங்ககிட்ட போய் சொல்லி திரும்பி வராட்டா அப்படின்னு சொன்னோடனே உண்மையாவே அந்த பிரம்ம ராட்சஸ் நம்பாடுவன் மேல ஒரு நம்பிக்கை வருது. இவன் ரொம்ப நல்லவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சரி நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா அந்த பிரம்ம ராட்சஸ் நம்பாடுவான் அனுப்புறது. நம்பாடுவான் ரொம்ப சந்தோஷமா போறார். போயிட்டு அந்த துவஜஸ்தந்த முன்னாடி இருந்து எப்பயுமே பாட்டு பாடுவார்.
பெருமாள் பார்த்தார். அவருக்கு வந்து நம்பாடுவானை பார்க்க முடியல, இந்த துவஜஸ்தம்பம் மறைக்கிறது. அதனால எல்லா கோவில்லையும் பார்த்தீங்கன்னா வைஷ்ணவ ஸ்தலத்தில் துவஜஸ்தம்பம் பெருமாளுக்கு நேரம் இருக்கும், பெருமாளை நேரம் சேவிக்க முடியாது. அந்த திருக்குறுங்குடியில் மட்டும் துவஜஸ்தம்பம் கொஞ்சம் விலகி இருக்கணும்னு சொல்லிட்டு பகவான் விருப்பப்பட்டு அது கொஞ்சம் விலகி அமைஞ்சிருக்கு. ஏன்னா பகவானுடைய கடாட்சம் நம்படுவா நம்பாடுவானை பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பாடுவான் அழகாக அந்த வீணையை எடுத்து வாசிச்சுட்டு ஒரு கைசிக பண் கைசிக பண் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு ராகம். அந்த ராகத்தில் பாட்டு பாடி பெருமாளை ரொம்ப ஆத்மார்த்தமாக நினச்சிண்டு அந்த துவாதசி கார்த்தால பெருமாளை பார்த்துட்டே பாடுறார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தவருக்கு. அவர் நினச்சிக்கிறார், இதுதான் நம்மளுடைய கடைசி பாட்டு, நம்ம போய் பிரம்மராட்சஸ்ட்டு போய் நம்ம அந்த பிரம்மராட்சத்துக்கு இரையாயிட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு சந்தோஷமாக பாடிட்டு திரும்பி வர்றார். திரும்பி வரும்பொழுது ஒரு வயசான கிழவர் நம்பாடுவான மடக்கி, எங்கே போறீங்கன்னு கேட்குறார். நான் அந்த வழி அங்கே ஒரு பிரம்மராட்சசர் இருக்கான், அங்கே போகாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிழவர் சொல்கிறார். இல்லை இல்லை, அந்த கெ அந்த பிரம்மராட்சசிட்ட தான் நான் போக போகிறேன். ஏன்னா நான் போகச்சே அந்த பிரம்மராட்சசிட்ட வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேன், திரும்பி வருவேன், என்னை நீ சாப்பிடுன்னு சொல்லிட்டு அப்படின்னு உடனே, இல்லை இல்லை நீ போகாத, போனால் உன்னை சாப்பிட்டுடுவோம்னு, அதுக்கு தான் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே, இவ்வளோ பெரிய சத்தியசந்தன் நான் பார்த்தது இல்லைன்னு சொல்லிட்டு அந்த கிழவர் தன்னுடைய தாமரை போல கண்களால் அந்த நம்பாடுவானை கடாட்சிக்கிறார். பகவான் ஸ்ரீமன் நாராயணன் அந்த திருக்குறுங்குடி நம்பியே சாட்சாத் அங்கே அந்த கிழவர் ஸ்வரூபத்தில் வந்திருக்கார். அவருடைய கடாட்சம் வந்தோடனே ரொம்ப சந்தோஷமா அந்த நம்பாடுவான் அங்கே போறார். போன உடனே அந்த பிரம்ம ராட்சஸ் கேட்கறது, பாட்டு பாடினியா? பாடினேன்னு. இந்த கைசிக்கப்பன் பாடினேன்னு. அந்த கைசிக்கப்பன் நம்பிகள் மேலே பாடினேல, நம்பெருமான் மேலே, அந்த பெருமானுடைய கைசிகப்பனுடைய பாடினத்தினால உமக்கு என்ன புண்ணியம் ஏற்பட்டதோ அதை அடியனுக்கு தரணும் அப்படின்னு கேட்டான். அவர் தரமாட்டேன்னார். உடனே காலில் விழுந்து சாஷ்டாங்கமாக அந்த பிரம்மராட்சஸ் காலில் விழுந்து, நான் ஒரு யாகத்தை பணத்து ஆசையினால செய்யணும்னு ஆசைப்பட்டு யாகம் செஞ்சேன். அதை பல விதமான இன்னல்கள் வந்தது. அந்த யாகம் நடந்துட்டு இருக்கும்போதே நான் த இறந்துட்டேன். அந்த இறந்து போனதுனால யாகமும் பாதி நின்று போச்சு. அந்த பாபம் என்னை சூழ்ந்து அந்த சாபத்தினால நான் ஒரு பிரம்ம ராட்சசா மாதிரி இங்கே அலைஞ்சின்னு இருக்கேன். பெருமாள் பேரை உச்சரித்து யார் பாடுறாளோ அந்த பண், அந்த பெருமாள் பேரை உச்சரித்து யாரானு பாடினாக்க அந்த பாட்டை கேட்டு எனக்கு சாப விமோச்சனம் வரும். அதனால அந்த கைசிக பண்ண பண்ண புண்ணியத்தை, அந்த புண்ணியத்தை என்கிட்ட கொடுத்தியானா நான் வந்து பழைய ஸ்வரூபத்தை அடைஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெஞ்சறார் அந்த பிரம்ம ராட்சஸ். தன்னால் ஒருத்தருக்கு ஒரு பலன் ஏற்படுறதுனால அந்த நம்பாடுவான் உடனே அந்த புண்ணியத்தை நான் கொடுத்துட்றேன் கொடுத்துட்டார். ஒரு தேஜோமயமான ஸ்வரூபத்தோட அந்த பிரம்ம ராட்சஸ் நற்கதி அடைஞ்சி மேலே போயிடுறார். நம்பாடுவானுக்கு ஒரே சந்தோஷம். அப்போதான் இதுல என்ன தெரியுது, பக்தின்னா எல்லாருக்கும், அதாவது ஜாதி மத இன பேதங்கள் இல்லாம யார் யாருக்கு பக்தி இருக்கோ அவ அத்தனை பேருக்கும் பகவானுடைய கட்டாட்சம் ச பரிபூர்ணமா உண்டு அப்படின்றது இந்த வராக புராணத்துல இருக்கிற இந்த கைசிக மாஹாத்ம்யம் அப்படின்ற கதையிலேருந்து தெரியுது. இந்த நம்பாடுவான் ஒரு சாதாரண குடும்பத்துல, பாணர் குடும்பத்துல பிறந்தவர். இவர் ஒரு பிரம்ம ராட்சச பிராமண குலத்து பிறந்தவர். ஆகையினால பக்தி யார் யாருக்கு இருக்கோ பகவான் எல்லாரையும் ரட்சிப்பான், நற்கதி கொடுப்பான் அப்படின்றது இந்த உண்மையான கதை மூலம் எல்லாருக்கும் தெரியுது. அப்பேற்பட்ட உயர்ந்ததான அந்த ஸ்தலத்துல கைசிக துவாதசி அன்னைக்கு இது நடந்ததால கைசிக பண் பாடி அவர் பெருமாளை திருப்திப்படுத்தினால கைசிக ஏகாதசி அப்படின்றது ஒரு உயர்ந்ததான ஏகாதசியா இன்றைக்கும் எல்லாரும் விரதம் இருந்து அனுஷ்டிக்கிறார்கள். மறுநாள் கார்த்தால கைசிக துவாதசி தீர்த்தம் ஆடிட்டு பகவான் ஸ்லோகங்கள்லாம் சொல்லிட்டு அப்புறம் பாரணை பண்ணுவா. இது இன்னைக்கும் எல்லா கோவில்கள்லையும் இந்த கைசிக புராணம் பல கோவில்களில் இந்த புராணங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கைசிக ஏகாதசி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு வருது, திங்கட்கிழமை. ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கைசிக துவாதசி. இந்த துவாதசி கார்த்தால இந்த கைசிக புராணத்தை பல கோயில்களில் உபன்யாசமாக சொல்லிட்டு இருப்பா. இந்த புராணத்தை யார் கேட்கிறாளோ விரதம் இருந்து அவளுக்கு நற்கதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பகவானே வராகரே பூமி தேவி கிட்ட அந்த கைசிக மகாத்மியத்தில் சொல்லிருக்கார். இன்னைக்கும் அந்த திருக்குறுங்குடியில பார்த்தீங்கன்னா துவாதசி அன்னைக்கு காத்தால உபன்யாசங்கள் புராணங்கள் இதெல்லாம் இல்லாத அங்கே நாடகமாகவே அதை நடத்தின்னு இருக்கா. அதில் மூணே மூணு பேர் தான் இருப்பா. ஒன்று நம்பாடுவான், இன்னொன்று பிரம்ம ராட்சஸ், இன்னொன்று அந்த பகவான் கிழவராக நடிச்ச கிழவர். இதை நாடகமாக நடத்தி அந்த உண்மை கதையை திருக்குறுங்குடியில் இன்றைக்கும் அந்த சுக்லபக்ஷ கார்த்திகையில் வர சுக்லபக்ஷ துவாதசி அன்னைக்கு நாம் சேவிக்கலாம். நீங்களும் இந்த கைசிக ஏகாதசிக்கு பகவானை ஆத்மார்த்தமாக ஸ்மரிச்சுண்டு பஜனைலாம் பண்ணிண்டு உபவாசம் இல்லாட்டா கூட பலகாரம் பண்ணிட்டு பகவானை ஆத்மார்த்தமாக நினைங்கோ. மறுநாள் கார்த்தால எழுந்து தீர்த்தம் பண்ணிட்டு அந்த கோவில் பக்கத்தில் கோவில்லையோ இல்லை எங்கே நடக்கிறதோ இல்லை இந்த புராணத்தை எங்கேயானும் கேட்டோ இல்லை மனசால் நினச்சிக்குங்கோ. இந்த மாதிரி கைசிக மாகாத்மியம் அப்படின்ற புராணத்தை கேட்டுங்கோ. உண்மையாக நடந்த புராணம். அதுவும் வராக வராகன் பெருமாளோட சொல்லப்பட்டது பூமாதேவி கிட்ட. அப்பேற்பட்ட புராணத்தை கேளுங்கோ. அதாவது பக்தாள் தான் உபன்யாசம் பண்ணி பெருமாளுடைய கீர்த்தியை எல்லார்ட்டையும் சொல்லுவா. ஆனால் ஒரு பக்தனுடைய கீர்த்தியை பகவானே சொல்றார். நம்பாடுவான் என்ற ஒரு பக்தனுடைய கீர்த்தியை வராக பெருமான் தன்னுடைய பூமாதேவி கிட்ட சொல்றார். இது எப்பேற்பட்ட பெருமை வாய்ந்ததுன்னு எல்லாரும் ப நினச்சிக்கோங்கோ. அதனால கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷம் துவாதசி அன்னைக்கு ஏகாதசி விரதம் இருந்து துவாதசி அன்னைக்கு கார்த்தால பாரணை பண்றதுக்கு முன்னாடி பெருமாளை நினைச்சுண்டு இந்த கைசிக மாகாத்மியத்தை நினைச்சுண்டு யார் இருக்காளோ அவளுக்கு நான் நற்கதி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வராக பெருமான் சொல்லிருக்கார். கண்டிப்பா பகவானை ஸ்மரிச்சுண்டு இந்த விரதங்கள் இருந்தா அவளுக்கு கண்டிப்பா நற்கதி கிடைக்கும். எல்லோரும் குடும்பத்தில் க்ஷேமமாயிருப்பீர்கள். ஆகவே நீங்களும் இந்த கைசிக ஏகாதசி விரதம் இருந்து துவாதசி பகவானை ஸ்மரிச்சுண்டு கைசிக மாகாத்மியம் கேட்டுண்டு சந்தோஷமா இருக்கும்படி அடியேன் பிரார்த்திக்கிறேன்.